வணக்கம் ஜெயசந்த பொதுவாக ஜீவராசிகள் எல்லாமே தன்னுடைய பிழைப்பிற்காக தன்னுடைய ஜீவனத்திற்காக ஏதாவது ஒரு செயல்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும் ஆனால் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரே மாதிரியான காரியங்கள் அப்படிங்கிறது கிடையாது ஒவ்வொரு ஜீவராசிகளுமே ஒவ்வொரு விஷயங்கள ஸ்பெஷலிஸ்டாக இருக்கும் மனிதர்களுக்கும் அப்படித்தான் எல்லா விஷயங்களையுமே திறம்பட செயல்படுத்திட முடியாது ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான தனித்துவமான டேலண்ட் அப்படிங்கிறது அந்த திறமையை நமக்காக பயன்படுத்திக்க முடியும் அப்படி அமைப்பு இல்லாத பட்சத்துல அந்த திறமையானது வெறும் திறமை மட்டும்தான் அதனால பிரயோஜனம் அப்படிங்கிறது கிடையாது அப்படி ஜோதிடத்துல ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரியான ஜீவன அமைப்புகள் இருக்கு அதை எப்படி அவங்க செயல்படுத்துறாங்க அதுல என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு பொருந்தும் பொருந்தாது அப்படிங்கறதெல்லாம் தனித்தனியாகவே தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் அந்த பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே லக்னத்திற்கு மேஜரா பொருந்தும் அதுவே நீங்க ராசியாக பாக்குறீங்க அப்படின்னா அதுல ஒரு பிப்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு சான்ஸ் இருக்கும் அதாவது ராசியாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான அமைப்புகள் தான் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது முழுமையாக சொல்ல முடியாது ஆனால் இதனுடைய போக்குகள்ல அவங்க போவாங்க இது சார்ந்த சிந்தனைகள் அவங்க கிட்ட அதிகமாக இருக்கும் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்கள் லக்னம் ராசி அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு கடவையான நிலைகளை வேலை செய்யும் பெருசா டிஃபரன்ஸ் இருக்காது ஆனால் ஜீவன அமைப்பு அப்படின்னு வரும்பொழுது மட்டும் பெரும்பாலும் இந்த லக்ன அமைப்பு தான் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் தெளிவா சொல்லும் ஆனா ராசி அப்படிங்கிற நிலைகளை தான் சொல்லி இருப்பேன் காரணம் பெரும்பாலானவருக்கு இன்னும் லக்னம் என்ன அப்படிங்கறத தெரியறது இல்ல மேஜரா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ராசி மட்டும்தான் சோ அதனால முடிஞ்சவர்களுக்கு இத பாக்கறத லக்னமா பாருங்க இல்ல ராசி மட்டுமே எனக்கு தெரியும் ராசி மட்டும்தான் தான் அப்படிங்கிற பட்சத்துல இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது பட் இதன் வழியில நீங்க போவீங்க அப்படின்னு ஒரு அர்த்தம் சோ இதை வந்து கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கங்க நீ மேற்கொண்டு உங்களுடைய ராசி லக்னம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் கன்னி கன்னி லக்னம் கன்னி ராசிகள் பெருக்கக்கூடியவங்க மற்ற விஷயங்கள்ல எப்படியோ ஆனா காரியங்கள்னு வரும்பொழுது கொஞ்சம் சுயசார்பு சிந்தனையோடும் சுயநல சிந்தனையோடும் செயல்படக்கூடியவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் லாப ஆதாய நோக்கங்களோடு தான் செயல்படுவாங்க ஆனால் அதே போல இவங்க வந்து தன் விருப்பப்படி செயலாற்றக்கூடியவங்க இயற்கையாகவே கண்ணியினுடைய சுபாவமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இவங்களுக்கு விருப்பப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் மட்டும்தான் இவங்களால் ஈடுபட முடியும் இவங்களுக்கு பிடிக்கிற அப்படின்னா இவங்களை கட்டாயப்படுத்தி இவங்களை எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட வைக்க முடியாது அதனாலதான் தான் இந்த கண்ணியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் தனக்கு என்ன தெரியுதோ தனக்கு என்ன வருமோ அதை மட்டுமே அது செய்யும் இந்த தெரியாத புரியாத விஷயங்களை மூக்க நுழைச்சிட்டு அவதிப்படுறது அப்படிங்கிறது கண்ணுக்கு பிடிக்கவே பிடிக்காது அவங்க அதை செஞ்சாங்க அப்படி ஆயிட்டாங்க இவங்க இதை செஞ்சாங்க இப்படி ஆயிட்டாங்கன்னு யார் என்ன சொன்னாலும் அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க எனக்கு இதுதான் வரும் என்னால இதுதான் முடியும் நான் இதை மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு செஞ்சிட்டு இருப்பாங்க கண்ணியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த டெவலப்மெண்ட் அப்படிங்கறத அது பார்க்காது தற்போதைய நிலையில இதனால நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு லாபமா நஷ்டமா அப்படிங்கிற கணக்கு போட்டுதான் அது செயல்படும் இப்போதைக்கு என்னால இது முடியும் இது நல்லபடியா நடக்கும் இதனால எனக்கு இந்த பிரயோஜனம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த காரியத்தில் அது ஈடுபடும் அது இல்லாம இன்னைக்கு இந்த விஷயத்த நம்ம செய்வோம் கஷ்டப்பட்டு நாளைக்கு இது இப்படி செஞ்சோம்னா அப்படி முன்னேறிடும் இப்படி முன்னேறும் இப்படி டெவலப் ஆயிடும் அப்படி டெவலப் அப்படிங்கிற அந்த கற்பனைகளுக்குள்ள அது இறங்காது அதனால டெவலப்மெண்ட் சார்ந்த விஷயங்களை பற்றி அதிகமாக யோசிக்காது இப்போதைக்கு இதனால பிரயோஜனம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துதான் அது எப்போவுமே செயல்பாடுகள் இறங்கும் அதே போல இந்த பன்னெண்டு ராசி லக்ன அமைப்புகளே பாத்தீங்கன்னா தன் விருப்பப்படி உத்தியோக அமைப்பு வேலை அமைப்பு ஜீவன அமைப்பு அப்படிங்கிறது கண்ணிக்கு மட்டும்தான் உண்டு இதற்கு ஒரு வினோதமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுவாகவே இந்த கண்ணியை பிறக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மாதிரியான கூட்ட சுபாவம் என்பது இருக்கும் சிலர் வந்து வெளிப்படியாகவே வெளிப்படுத்துவாங்க சிலர் வந்து மறைமுகமாகத்தான் வெளிப்படுத்துவாங்க பட் எப்படி இருந்தாலும் கண்ணி ராசி ஆகட்டும் லக்னமாகட்டும் இவங்களுக்குள்ள ஒரு கூட்ட சுபாவம் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கும் அதனால மத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கறத பத்தி இவங்க அதிகமாக அசை போடுவாங்க பெரும்பாலும் கண்ணியை பொறுத்த வரைக்கும் சமாதானத்தை தான் அதிகம் விரும்பும் இதுக்கு வந்து இந்த போட்டி பந்தயங்கள் பொறாமைகள் போன்ற விஷயங்கள் எல்லாம் பிடிக்காது ஆப்போசிட் சைடுல கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சாலே முடிஞ்ச அளவுக்கு இவங்க கொஞ்சம் ஒதுங்கி போகத்தான் பார்ப்பாங்க சமாதானமாக இருக்குதான் பார்ப்பாங்க சும்மா முட்டி மோதி ஜெயிக்கணும் அப்படின்னாலும் பாக்காது இவங்களை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கணும்னாலும் பரவாயில்ல தொலை இல்லாம இருந்தா போதும் நிம்மதியா இருந்தா போதும் அப்படிங்கறதான் அது பார்க்கும் ஆனால் பிரச்சனை உள்ள சங்கடம் உள்ள எந்த ஒரு தொழில் வேலை உத்தியோகத்தையும் இது தேர்ந்தெடுக்காது அதனாலேயே பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எந்த விஷயங்கள் பிடிக்குதோ இவங்களுக்கு எது சாட்டிஸ்பைடா இருக்கோ இவங்களுக்கு எது அமைதியை கொடுக்குதோ அந்த மாதிரியான தொழில் வேலை உத்தியோகத்தை இவங்க தேடி போவாங்க சோ ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஏதாவது தொடர்ந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய மனசு மாறிடும் அந்த வேலை உத்தியோகமே பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மாறிடும் இந்த கண்ணியில பிறக்கக்கூடியவங்க அடிக்கடி வேலை மாற்றங்கள் தொழில் மாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க வரைக்கும் இந்த அப்படிங்கிறது சுத்தமா செட்டே ஆகாது பெரும்பாலும் இந்த மைண்ட் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் உங்களுக்கு அதிகமா செட் ஆகும் கணக்கு வழக்குகள் பார்த்துக்கிறது கலைத்துறைகள் எழுத்துத்துறை துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் புரோகிராமிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேச்சுத்துறை துறை சார்ந்த விஷயங்கள் பேக்ரவுண்ட் டெக்னிக்கல் சார்ந்த விஷயங்கள் அதாவது டெக்னாலஜி அப்படிங்கும்போது முழுமையான டெக்னாலஜி இருக்காது அதை வந்து ஒரு பார்சலா அதனுடைய பேக்ரவுண்ட்ல மெயினான ஆட்களாக இருப்பாங்க அந்த மாதிரியான டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்கட்டு வித்தைகள் இல்லாதது இருப்பது போல காத்தது அந்த மாதிரியான சில விஷயங்கள் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பட் இந்த அமைப்பு பாத்தீங்கன்னா கண்ணிக்கு நிரந்தரமாக இருக்காது கொஞ்ச நாளைக்கு இருக்கும் அதுக்கு ரிட்டர்ன் ஆயிடுவாங்க அல்லது வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக அடிக்கடி இந்த வெளிநாடு வெளியூர் பிரயாணம் செய்யக்கூடிய விஷயங்கள் மீடியா சார்ந்த டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கமிஷன் ஏஜென்சி வியாபாரம் வர்த்தகம் போன்ற விஷயங்கள் நண்பர்களோடு சேர்ந்து செய்யக்கூடிய கூட்டுத் தொழில்கள் பண பரிவர்த்தனை சார்ந்த விஷயங்கள் எஜுகேஷனில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செக்ரட்டரி அசிஸ்டன்ட் அந்த மாதிரியான விஷயங்கள் விவசாயம் சம்பந்தப்பட்ட வணிக ரீதியான விஷயங்கள் எஜுகேஷனல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆபீஸ் ஒர்க் பார்ட் டைம் பிசினஸ் சிலருக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா மெயின் பிசினஸ் காட்டிலும் பார்ட் டைம் பிசினஸ் நிறைய வருவா இருக்கும் இந்த மாதிரியான அமைப்புகள் கண்ணுக்கு தான் அதிகம் உண்டு இந்த மாதிரி பல விஷயங்கள் கண்ணீர் ராசி கண்ணீர் இருந்துட்டு பிறந்து இந்த ஜீவன அமைப்புகளுக்கு ஒத்து போகும் அண்ட் ஜென்ரலாகவே கண்ணீர் பிறக்கக்கூடியவங்க சுயத்தொழிலை காட்டிலும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அலுவலகம் சார்ந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் அதிக சப்போர்ட்லா வேலை செய்யும் பிறருக்கு சுய ஜாதக அடிப்படையில் சுய தொழிலுடைய அமைப்பும் ஏற்படும் பட் என்னன்னா இவங்களுக்கு வந்து பெரும்பாலும் இந்த மேஜரான அப்படிங்கிறது இவங்க இருக்காது யாரோ ஒருத்தவங்க இவங்க ஒருத்தங்க இருந்துகிட்டேதான் இருப்பாங்க அவங்களோடு சேர்ந்து அந்த தொழிலை செய்ய வேண்டியதாக இருக்கும் ஒரு பேலன்சிங் சப்போர்ட்டுக்காக யாரோ ஒருத்தவங்க கூட இருந்தாகணும் வந்து அவங்களால இந்த சுய தொழிலை கொஞ்சம் ஈஸியாக கொண்டுட்டு போக முடியும் இல்ல அப்படின்னா அடிக்கடி கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆக ஆரம்பிச்சிடுவாங்க ஆரம்பிச்சுடுவாங்க யாரோ ஒருத்தவங்க கடைசிக்கு ஒரு போச்சு துணைக்காவது இருந்துக்கணும் கேள்வி நபர் இருக்கணும் இப்பதான் இந்த சுய தொழில் சார்ந்த விஷயத்தில உங்களால கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் கொண்டு போக முடியும் இயற்கையாகவே இந்த கண்ணிகள் பிறக்கக்கூடியவங்க புத்தி சாது மிக்கவங்கதான் ஆனா இந்த ஜீவன அமைப்பு அப்படின்னு வரும்போது சடன் டெசிஷன் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் கொஞ்சம் இவங்களை இவங்களை குழப்பிக்காங்க இல்லனா இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கும் சோ ஒரே விஷயங்கள் உங்களால கடைபிடிக்கவே முடியாது கொஞ்ச நாள் இதை செய்வாங்க கொஞ்ச நாள் மாத்தி வேற வேறு செய்வாங்க இந்த மாற்றம் தான் உங்களுடைய டெவலப்மெண்ட் ஆக இருக்கும் அண்ட் சிலருக்கு பாத்தீங்கன்னா இந்த வாகனம் தொடர்புடைய விஷயங்கள் விலங்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பூர்வீக ரீதியாக செய்யக்கூடிய விஷயங்கள் அதாவது கண்டினியூஸா பரம்பரை பரம்பரையா செஞ்சுட்டு வர மாட்டாங்க கொஞ்சம் கேப் எழுந்திருக்கும் ஆனா கேப்புக்கு அப்புறம் இவங்க அதை எடுத்து அந்த பூர்வீக விஷயங்கள் மருந்து தொடர்புடைய விஷயங்கள் சேசிறப்பு இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் கூட இவங்களுக்கு பெரும்பாலுமூத்து வரும் கண்ணியை பொறுத்து வரைக்கும் ஜீவன அமைப்பு அப்படிங்கிறது சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி சுதாரித்துக் கொண்டு செல்படக்கூடிய அமைப்பு பெற்றது இவங்களுக்கு வந்து தற்போது பிரச்சனை சால்வ் ஆகணும் அதனால பெரிய ஸ்ட்ரகிள்ஸோ சேலஞ்சிங்கோ இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க கொஞ்சம் மணிமோட்டிவோடு செயல்படக்கூடியவங்கன்னா சேமிப்புகளை அதிகம் ஊக்குவிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அதே போல ஏதாவது ஒரு விஷயங்களை செய்துதான் தன்னுடைய ஜீவனத்தை அமைக்கணும் அப்படிங்கிற கட்டாயமும் இவங்களுக்கு இருக்கிறது இல்லை ஏதோ ஒரு வகையில தனக்கு தேவையான பொறுப்பளவுகள் வந்தால் அதை விட்டு பிழைக்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தேவையின் அடிப்படையில் ஜீவனம் அப்படிங்கறதே இருக்கும் தேவைகள் பூர்த்தியாகும் அது இப்படித்தான் நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது எந்த வகையில் அது கிடைத்தாலும் அது ஓகேதான் அது சார்ந்த இந்த ஜீவன அமைப்புகளை மேற்கொள்வாங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்